Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில புறாக்களை விற்பனைக்கு போட்டிருக்கேன். என்னென்ன புறாக்கள் என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பூரி லைனு கர்ணப்புறா. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவா. நல்ல ஒரு ஒர்த்தபுளான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய பேரு. ரெண்டாவது பார்க்கக்கூடியது பார்லெஸ்ஸு கிரே ப்ரீடிங் பேரு ஓமரு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரும். நல்ல குவாலிட்டியான பேரும் கூட. இந்த கலரு யாருக்கிட்டையுமே மோஸ்ட்லி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிகமாக நம்ம ஊரில் வச்சுருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. Rare colour. மூணாவதாக பார்க்கக்கூடியது ஷார்ட்டின்னு லேஸு. ரேட்டு ஆயிரத்தி அறநூறுவா வரும். நல்ல ஹெவி லேஸில் இருக்கக்கூடிய பேர் இது. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக ஒர்த்தான ரேட் இது அப்படின்னு மாதிரி சொல்லலாம். டெலிவரியும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். யாருக்கு வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய நம்பரை டிஸ்பிளேவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. நான் உங்களுக்கு இந்த ரேட்லன்னு போட்டிருக்கேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பிடிச்சா மட்டும் வாங்க லைனில், ஓகேயா. இது ஷார்ட் பேஸ் டம்ளரு, ரேட்டு ரெண்டாயிரரூவா வரும். ப்ரீடிங் பேரு. இப்போ பார்க்கக்கூடியது சாக்கோபின் ப்ரீடிங் பேர். ரேட் வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா வரும். நல்ல ஒரு சே சைஸில் இருக்கக்கூடியது. ஷேப்பும் பார்த்திங்கன்னா தெரியும். அது இல்லாமல் ஃபெதர்லாம் சூப்பராக இருக்குது. நல்ல குவாலிட்டியான பேர்டும் கூட ரேட் கம்மியாக போட்டிருக்கேன். Short face tumbler crested rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இரநூறுனா ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியான பேரு, ப்ரீடிங் பேரு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து, உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் பண்ணிச்சு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.